ஹலோ, இன்றைக்கி ஒரு அழகான கதையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு குட்டி மீன் தன்னுடைய அம்மா மீனுக்கிட்ட போயிட்டு, அம்மா நம்ம உயிர் வாழ்றதுக்கு தண்ணி ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்களே, அந்த தண்ணி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். இதோ உன்னை சுற்றி இருக்கே அதான் தண்ணி அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு ஒன்றுமே புரியலையாம். அவங்க அப்பா கிட்டேயும் போய் இதே கேள்வியை கேட்டுச்சான். அவங்க அப்பாவும் இதே பதில தான் சொன்னாராம். உண்மையிலேயே அதுக்கு ஒன்றுமே புரியலையாம். அப்போ அந்த வழியாக வந்த ஒரு சுறா மீனுக்கிட்ட இதே கேள்வியை கேட்டுச்சான். உடனே அந்த சுறா மீன் அந்த குட்டி மீனை தன்னுடைய முதுகில் சுமந்துக்கிட்டு கடலுடைய மேல் பரப்புக்கு வந்துச்சான். வந்ததுக்கப்புறம் அந்த குட்டி மீனால் மூச்சு விடவே முடியலையாம். மறுபடியும் கடலுக்குள்ளே கொண்டு வந்து அந்த குட்டி மீனை விட்டுட்டு, இப்போ தெரியுதா தண்ணினா என்னான்னு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். இப்படி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே நிறைய நிறைய நல்ல காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம கூடயே இருக்கிறதுனாலையோ என்னமோ இதோடைய அருமை நமக்கு தெரியாமையே இருக்குது. அது பொருளாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், செயல்களாக இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் நம்ம கூடயே இருந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு இதோட அருமை தெரியல. ஒரு நாள் இதெல்லாம் நம்மளை விட்டு போகும் பொழுது, இவ்வளோ நல்ல விஷயம் நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்ததா, இவ்வளோ நல்ல மனிதர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருந்தாங்களா அப்படிங்கிற அருமை அப்போ தான் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி ஓட்டிகிட்டு இருக்கோம்னா, நம்மக்கிட்ட இல்லாததை நினச்சி ஏங்கிக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் எதிர்மறையான எண்ணங்களை மட்டுமே நம்மளுடைய மனசில் வச்சுக்கிட்டு இருக்கோம். இதை இரண்டுமே நமக்கு போகணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினச்சி பார்த்துக்கிட்டு இருந்தாலே நம்மளுடைய வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நன்றி.